வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen உக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம இது வந்து திணை அவல்னு விற்க கடையில் விற்கிறாங்க, அது வாங்கியிருக்கேன். அதை வச்சு ஒரு வெஜிடபிள் பாத் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, அதோட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருந்தாச்சு. அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் எவ்வளோ போடுறீங்கன்னா தகுந்த மாதிரி விட்டுருங்க. எண்ணெய் காயட்டும். நான் வந்து நம்ம நம்ம முறைப்படி ஏதாவது கடுகு உளுத்தம் தாளித்து தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து பட்டை கிராம்பு போடுறதா இருந்தால் பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கடுகு போடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருத்து கடுகு உளுத்தம் தான் போடலாம். இப்போ கடுகு எல்லாம் வெடிச்சிருச்சு. நான் பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகா, இஞ்சி ஒன்றுன்னா போடலாம். வெள்ளைப்பூடு, வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ தகுந்த மாதிரி போட்டுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கலாம். நீங்கள் இந்த முறைப்படியும் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அந்த முறைப்படியும் செய்யலாம். எது உங்களுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடலாம். உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக போடுங்க. இப்போது வெங்காயம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் வதங்கினவுடனே நான் வந்து ஒரு அஞ்சாறு பீன்ஸு, ஒரு கேரட்டு, கொஞ்சம் முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி அதை வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை போடுறேன். இல்லைன்னா நீங்கள் வேக விடலைனாக்கா இப்போ இருக்க அந்த பச்சையான காயை நறுக்கின காயை போட்டு வதக்கி கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டுருங்க. அதோட கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் அதையும் வேக விட்டு வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். இதெல்லாம் நம்ம இஷ்டம். நான் குடமிளகா போடலாம். நான் குடமிளகாலாம் போட்டால் இன்னும் நிறையா ஆயிருமே, நான் போடலை. நான் காயெல்லாம் வந்து நம்மளோட இஷ்டம்தான். இந்த மாதிரி காய்கறியே போட்டு நம்ம செஞ்சு தர்றப்போ பிள்ளைங்களுக்கு காய்கறியோட சத்தும் நம்ம சேர்ந்துடும். திணை அவலும் உடம்புக்கு நல்லது, இதுவும் நல்லது. ஏன்னா தனியாக செஞ்சு கொடுத்தா காய் சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க. இப்போது காய்க்கு தேவையான அளவு உப்பை மட்டும் போடுறேன். ஏன்னா காய் வந்து நான் வெறும் தான் நான் வேக விட்டேன், உப்பு போடாமல் தான்.
இது ஏற்கனவே வெந்ததுனால ரொம்ப நேரம் வதங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எல்லாம் க கலந்து விட்டால் போதும். இப்போது அவலை தண்ணி விட்டு களைஞ்சி நம்ம அதில் போடுறோம். ஏன்னா அவல் வந்து திணை அவல் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். சும்மா தண்ணியை விட்டு களைஞ்சிட்டு நீங்கள் அப்படியே போ போட்டாலே போதும். போட்டு கிளறினாலே வெந்துடும். ரொம்ப தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா அது கூழாக கரைஞ்சி போயிடும். இப்போது நல்லா கிளறி விடுறோம். நம்ம உப்பு வெங்காயம் எல்லாம் போட்ட உப்பே போதும். காய்கறிக்கெலாம் போட்டிருக்க உப்பு போதும். நீங்கள் வேணும்னாக்கா நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இப்போ லேசாக போ எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். நல்லா விட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். மூடி வச்சோம்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இப்போ போட்டு நம்ம இறக்க வேண்டியதான். இது நிமிஷமாக ஆயிடும். நீங்கள் காய் மட்டும் நீங்கள் வேக நறுக்கி வேக விட்டு இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாக்கா நம்ம நிமிஷமாக பண்ணிடலாம். நல்லா சத்தானது கூட, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் கிடைக்கிறது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ தி வெஜிடபிள் தினை அவல் ரெடி. இப்போது சுவையான ருசி சத்தான தினை அவல் வெஜிடபிள் பாத் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. இது தொட்டுக்கு வந்து தேங்காய் சட்னி அதுவும் தொட்டுக்கலாம். இல்லைன்னா சிலவங்களுக்கு ஆனியன் ரைத்தா பிடிக்குன்னா தயிர் வெங்காயம் அதுவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை தொட்டுன்னு சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.